TRB compulsory Tamil language eligibility test 10ஆம் வகுப்பு தமிழ், அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இயல்-6 கலை அழகியல் புதுமை நிலா முற்றம். ஸோ இந்த இயல் 6ல் அந்த 6 பாடமும் பார்த்தீங்கன்னா கலை அழகியல் புதுமை அது சம்மந்தமாகவே இருக்கும். இது ஒரு ஓவியம் கொடுத்துருக்காங்க. இசைக்கலைஞர்கள் 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் திருப்புடை மருதூர். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. திருப்புடை மருதூர் 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் இது இந்த மாதிரி இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உரைநடை உலகம் பன்முக கலைஞர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் சம்பந்தமானது தான் இந்த பாடம் புறாமே. பன்முக கலைஞர் கலைஞர் மு கருணாநிதி பற்றி பேராசிரியர் அன்பழகன், இவங்க ரெண்டு பேரும் இணைப்பிரியாத நண்பர்கள் மாதிரி இருந்தாங்க. ஸோ பேராசிரியர் அன்பழகன் வந்து என்ன சொன்னார்னு பாருங்க. கலைஞர் பகுத்தறிவு கொள்கை பரப்பும் சிந்தனையாளர், பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர், தொட்டது துலங்கத் துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர், செந்தமிழுக்கொரு தீமை எனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம். கலைஞர் பற்றி பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லியிருக்காரு பாருங்க, செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம் உயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் என்று கலைஞர் கருணாநிதியை கூறியவர் பேராசிரியர் அன்பழகன். இது கேட்க வாய்ப்பு இருக்குது. செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம் உயிரையும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பேராசிரியர் அன்பழகன். யாரை பற்றி கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கலைஞர் மு கருணாநிதி. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் எழுதிய முதல் புதினம் பார்த்தீங்கன்னாக்கா புதையல், புதினம் புதையல். கலைஞர் மு கருணாநிதி. இசை முகிழ்ந்த புலமும் வேளாண் செழிந்த நிலமும் என்று கூறப்படக்கூடிய அந்த திருவாரூர் மாவட்டத்தில் தான் கருணாநிதி அவர்கள் பிறந்தாங்க. கலைஞர் கருணாநிதி பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குவளை. கருணாநிதி பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குவளை, ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குவளை எந்த மாவட்டம் அப்படின்னா திருவாரூர் மாவட்டம். பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 3 ஜூன் 1924, ஜூன் மாதம் 3ஆம் தேதி 1924. பள்ளி திறக்கக்கூடிய மாதம் ஜூன் மாதம், அது 3வது நாள் அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். பெற்றோர் பெயர் வந்து முத்துவேல் அஞ்சுகம் அம்மையார். மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி ஏற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா தெரியும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு பதவி ஏற்றுக்குவார். ஸோ அதான் முத்துவேல். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய தந்தை பெயர், அஞ்சுகம் தாயார் பெயர். போராட்ட கலைஞர் கருணாநிதி தொடக்க கல்வியை நிறைவு செய்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குவளை தான் அவர் பிறந்த ஊர். உயர்நிலை கல்வி வந்து திருவாரூருக்கு வந்து முடிச்சிருக்கிறாரு. 1921 சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியினுடைய பனகல் அரசர். 1921 சென்னை மாகாணத்தில் வந்து, அப்போது சென்னை மாகாணம் தான் சொல்லுவோம், தமிழ்நாடுன்னு கிடையாது, சென்னை மாகாணம்னு சொல்லுவோம். சென்னை மாகாணத்துடைய முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னா நீதி கட்சி பனகல் அரசர். நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துடுச்சு அப்போது பனகல் அரசர் தான் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அப்போயே இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது கலைஞர் கருணாநிதியுடைய வயது 14, 14 வயசுலேயே பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் கலைஞர் அவர்கள் கலந்துருக்கிறாங்க. அவருக்கு வயது அப்போது 14. பேச்சு கலைஞர் கலைஞர் கருணாநிதி பார்த்தீங்க அப்படின்னா பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்களால் கவரப்பட்டார். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பெரியார் திமுகவினுடைய போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெரியார், அப்புறம் அண்ணா, அப்புறம் கலைஞர் அப்படி தான் இருக்கும். கருணாநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா இவங்களுடைய பேச்சால் கவரப்பட்டார். இது கேட்க வாய்ப்பு இருக்குது, யாருடைய பேச்சால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கவரப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா. அவர் பார்த்தீங்கன்னா நட்பு அப்படின்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. அது அவருக்கு நிறைய பேரும் புகழும் ஏற்படுத்தி தந்திருக்குது. ஸோ நட்பு, அவர் ஆற்றிய சொற்பொழிவு தலைப்பு நட்பு. பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி வழங்க கருணாநிதி உருவாக்கிய சங்கம் வந்து சிறுவர் சீர்திருத்த சங்கம். பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சியெல்லாம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அப்பயே ஒரு சங்கம் உருவாக்கியிருக்கிறாரு. பேச்சு பயிற்சி வழங்குறதுக்கே உருவாக்கிய சங்கம் தான் சிறுவர் சீர்திருத்த சங்கம். பள்ளி பருவத்திலேயே பார்த்தீங்கன்னா மாணவர்களே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்த கருணாநிதி உருவாக்கிய சங்கம் தான் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். லைனாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி கிடையாது. தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் பள்ளி பருவத்திலே மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை ஏற்படுத்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் உருவாக்கிய சங்கம் தமிழ் மாணவர் மன்றம். சிறுவர் சீர்திருத்த சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கியவர் கலைஞர் கருணாநிதி. இப்போ தான் நம்ம பார்த்தோம் சிறுவர் சீர்திருத்த சங்கம். தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அப்படின்ற அமைப்பை கலைஞர் கருணாநிதி அவர்கள் உருவாக்கினாங்க. இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையில் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்காண ஆழ உழுவாய் அப்படி சொன்னவர் யாருன்னா கலைஞர் மு. கருணாநிதி. இதெல்லாம் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சொன்னால் கலைஞர் மு. கருணாநிதி அப்படின்னு ஞாபகத்துக்கு வரணும் நமக்கு. ஸோ இந்த பாடத்தில் ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ டிஎம்கே ஆட்சி நடக்கிறதுனால ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது நாடக கலைஞர். கலைஞர் கருணாநிதியுடைய முதல் நாடகம் பழனியப்பன். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கருணாநிதி அவர்களுடைய முதல் நாடகம் பழனியப்பன். பழனியை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஞாபகத்துக்கு வந்துடும். கலைஞர் கருணாநிதி எழுதிய தூக்கு மேடை என்னும் நாடகத்தில் எம்.ஆர். ராதாவினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த நாடகத்தில் மாணவர் தலைவராக இவர் நடிச்சிருக்கிறார். இவர் மாணவர் தலைவராகவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த தூக்கு மேடை அப்படின்ற நாடகத்தில் நடிச்சிருக்கிறாரு. யாருடைய வேண்டுகோள் அப்படின்னா எம்.ஆர். ராதாவினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தூக்கு மேடை ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நாடகத்தின் பாராட்டு விழாவில் கலைஞர் கருணாநிதிக்கு கலைஞர் அப்படின்ற சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுவும் இந்த நாடகத்திலே தான், தூக்கு மேடை அந்த நாடகத்திலே தான். அதே வந்து அவருடைய பேர் கலைஞர் அப்படின்றது நிலை பெற்றுடுச்சு. ஸோ தூக்கு மேடை பாராட்டு விழாவில் தான் வந்து கலைஞர் அப்படின்ற பட்டம் கொடுத்துருக்காங்க. திரைக்கலைஞர் எம்ஜிஆர் முதன் முதல்ல நடித்த படம் ராஜகுமாரி. எம்ஜிஆர் முதல் படமான ராஜகுமாரிக்கு படத்துக்கு முழு வசனமும் எழுதியவர் கலைஞர் மு. கருணாநிதி. அதில் பார்த்தீங்கன்னா வசனம் உதவி கருணாநிதி அப்படின்னு சொல்லி இருக்கும். கலைஞர் மு. கருணாநிதி கதை வசனத்தில் எம்ஜிஆர் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி, மருதுநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, நாம், மலைக்கள்ளன், இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான படங்களே. மலைக்கள்ளன்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஸோ இந்த படங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். கருணாநிதி அவர்களும் எம்ஜிஆரும் இணைந்து கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுதி எம்ஜிஆர் நடித்த படங்கள். சிவாஜி நடித்த முதல் படம் பராசக்தி, அதுக்கு வசனமும் கலைஞர் மு கருணாநிதி தான். ஸோ சிவாஜியினுடைய முதல் படமான பராசக்தி படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் கருணாநிதி தான். கலைஞர் மு கருணாநிதி கதை வசனத்தில் சிவாஜி கணேசன் நடித்த படங்கள் பராசக்தி, திரும்பிப்பார், மனோகரா. பராசக்தி மனோகராவும் ரொம்ப ஃபேமஸ். அதனுடைய வசனத்துக்காகவே படம் ஓடினது. கலைஞர் மு கருணாநிதி திரைப்பட பாடல்கள் எழுதிய படங்களும் இருக்குது. ரங்கூன் ராதா, மந்திரி குமாரி, மறக்க முடியுமா, இந்த மாதிரி படத்தெல்லாம் வந்து திரைப்பட பாடல்களும் எழுதியிருக்கிறாரு. இன்னும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. முக்கியமான படங்கள் மட்டும் தான் கொடுத்துருக்குறோம். நிறைய படத்தில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. கலைஞர் எழுதிய நாடகங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நாடகம் பழனியப்பன், நம்ம முன்னே பார்த்தோம். அது இல்லாமல் சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ, தூக்கு மேடை, இதெல்லாம் இவர் எழுதிய நாடகங்கள். கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுதிய படங்கள் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு பற்றி பேசிய படங்கள் பார்த்தீங்கன்னா பராசக்தி. பராசக்தியில் பகுத்தறிவு கருத்துக்கள் ஏகமாக இருக்கும். ராஜகுமாரி, மலைக்கள்ளன், இதெல்லாம் பகுத்தறிவு பேசிய படங்கள். கலைஞர் கதை வசனத்தில் சமூக கருத்துக்களை பேசிய படம் பார்த்தீங்கன்னா மருதுநாட்டு இளவரசி. சமூக படங்கள், சமூக கருத்துக்கள் இருக்கும். மருதுநாட்டு இளவரசி, பணம், நாம், திரும்பிப்பார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து அந்த பேரே, படம் பேரே வந்து உங்களுக்கு வந்து சமூக கருத்துக்களை சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ கலைஞரின் கதை வசனங்களில் பெண்கள் முன்னேற்றம் பேசிய படங்கள் பார்த்தீங்கன்னா மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள், இதெல்லாம் வந்து பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேசிய படங்கள். மணமகள், ராஜாராணி, இருவர் உள்ளம், பாசப்பறவைகள். கலைஞரின் கதை வசனங்களில் அரசியல் பேசிய படங்கள் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசலங்குமாரி, வண்டிக்காரன் மகன், இதெல்லாம் வந்து அரசியல் பேசிய படங்கள். ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சவங்க வேறு வழி இல்லை, பார்த்தோன்னே ஞாபகம் வந்துடும். கீழ்கண்டவற்றில் எது கலைஞரின் கதை வசனங்களில் அரசியல் பேசிய படங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டு விட்டுருவாங்க. புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசியலங்குமரி, வண்டிக்காரன் மகள் ஞாபகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம எழுத முடியும். கலைஞனுடைய கதை வசனங்களில் இலக்கியம் பேசிய படங்கள் பார்த்தீங்கன்னா அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. பூம்புகார் வசனம்லாம் நல்ல ஃபேமஸான வசனம். அபிமன்யு, உளியின் ஓசை, இதெல்லாம் கலைஞரின் கதை வசனங்களில் இலக்கியம் பேசிய படங்கள். ஸோ சிலப்பதிகாரத்தை மையமாக வச்சு எடுத்த படம் பூம்புகார். மகாபாரத கதையில் இருக்கக்கூடியதை வச்சு எடுத்தது அபிமன்யு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய புகழ்பெற்ற வசனங்கள், முக்கியமான வசனங்கள், நல்ல ஃபேமஸான வசனங்கள் இருக்குது நிறைய. மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது என்ற வசனம் இடம்பெற்ற படம் பூம்புகார். ஸோ மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்றும் கிளம்பிடும் அப்படின்னு சொல்லி பூம்புகாரில் எழுதியிருக்காரு. ரொம்ப ஃபேமஸான வசனம். நாற்றம் எடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் ஓடி வாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் இடம்பெற்ற படம் வந்து ராஜாராணி. பொறுத்தது போதும் மனோகரா பொங்கியலு அப்படின்ற வசனம் அது இடம்பெற்றுள்ள படம் வந்து மனோகரா படம். சிவாஜி கணேசன் நடித்தது, ரொம்ப ஃபேமஸ் வசனத்துக்காகவே. கருணாநிதி திரைப்படங்களுக்காக எழுத துவங்கிய பொழுது அவருக்கு வயது வந்து 23. தொலைக்காட்சிக்காக ராமானுஜர் அப்படின்ற தொடருக்காக வசனம் எழுதிய பொழுது அவருக்கு வயது 92. ஸோ 92 வயதுலையும் வசனம் எழுதியிருக்கிறாரு ராமானுஜர். கலைஞர் டிவியில் ஒளிபரப்பானது இது. அதுக்கு வந்து வசனம் எழுதியிருக்காரு. அப்போ அவருக்கு வயது 92. மாணவ நேசன் என்ற கையெழுத்து ஏட்டை நடத்தியிருக்கிறார் கருணாநிதி அவர்கள். மாணவர் நேசன் பரீட்சையில் கேட்பாங்க எக்ஸாமில், மாணவர் நேசன் என்ற கையேட்டை எழுதியவர் யார், நடத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கலைஞர் மு கருணாநிதி. இப்போ எல்லாமே நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். எக்ஸாமுக்கு போனால் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகும், யார் நடத்துனது இது அப்படின்றது. அதனால் ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. திராவிட நாடு இதழின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. அதில் கலைஞர் அவர்கள் கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. திராவிட நாடு அப்படின்ற இதழ் வந்து அறிஞர் அண்ணா அவர்கள் நடத்திய இதழ். மு கருணாநிதி அவர்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய முதல் கட்டுரை எழுதியது வந்து அண்ணாவின் திராவிட நாடு தான். அண்ணாவின் திராவிட நாடில் தான் அங்கே தான் எழுதியிருக்கிறாரு. முரசொலி இதழை வந்து துவக்கியிருக்கிறார் கருணாநிதி அவர்கள். முரசொலி இன்றைக்கு வரைக்கும் வெளிவந்துட்டு இருக்குது சக்ஸஸ்ஃபுல்லாக. டிஎம்கேனுடைய அதிகாரப்பூர்வமான நாளேடு முரசொலி. சேரன் அப்படின்ற புனைப்பெயரில் நிறைய கட்டுரைகளை கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்காங்க. சேரன் கீழ்கண்ட எந்த புனைப்பெயரில் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் கட்டுரைகள் எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சேரன். கயிற்றில் தொங்கிய கணபதி. மலேசியாவில் சுபாஷ் சந்திர போஸனுடைய இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்த தமிழகத்தை சேர்ந்த மெலேயா கணபதி அப்படின்றவருக்கு ஆங்கிலேய அரசு தூக்கு தண்டனை வழங்கியது. அவர் தூக்கிலிட்டதை அறிஞ்ச கலைஞர் பார்த்தீங்கன்னா கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படின்ற கட்டுரை வெளியிட்டிருக்காரு. அப்பா அவருக்கு வயது வந்து 22. ஸோ கயிற்றில் தொங்கிய கணபதி கட்டுரை எழுதியிருக்காரு 22 வயசில். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஆங்கிலேய எதிர்ப்பு அந்த காலத்திலேயே ஒரு பதிவு செஞ்சிருக்கிறாரு அப்படின்றது தெரியுது. கயிற்றில் தொங்கிய கணபதி. கலைஞர் கருணாநிதி எழுதிய சிறுகதைகள் நிறைய இருக்குது. நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு, இதெல்லாம் சும்மா படிச்சுக்கோங்க. எக்ஸாமில் ஏதாவது வந்தால் நம்ம எழுதிக்கலாம். இவ்வளோத்தையும் மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சிரமம் தான். சும்மா இதெல்லாம் வந்தால் கலைஞர் கருணாநிதி அப்படின்றத ஏதாவது லிங்க் பண்ணி ஏதாவது மனப்பாடம் பண்ண முடியுமா பாருங்க. கலைஞர் கருணாநிதி எழுதிய புதினங்கள் ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம், இதெல்லாம் கலைஞர் கருணாநிதி எழுதிய புதினங்கள். பொன்னர் சங்கர்லாம் படமாகவே வந்திருக்கு, பிரசாந்த் நடிச்சது. நெஞ்சுக்கு நீதி, இது ரொம்ப முக்கியம் பாருங்க. மு கருணாநிதி எழுதிய தன் வரலாற்று நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நெஞ்சுக்கு நீதி. நெஞ்சுக்கு நீதி மு கருணாநிதி அவர்கள் எழுதிய தன் வரலாற்று நூல், அவருடைய வாழ்க்கை வரலாற்று நூல். நெஞ்சுக்கு நீதி நூல் உள்ள பாகங்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 6 பாகங்களாக வெளியிட்டிருக்காரு. நெஞ்சுக்கு நீதி 6 பாகங்களாக வெளிவந்துள்ளது. கருணாநிதி உரை எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா சங்கத்தமிழுக்கு உரை எழுதியிருக்கிறாரு, குறளோவியம் எழுதியிருக்காரு, திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாரு குறளோவியம்ன்ற பேரில். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். குறளோவியம் எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கலைஞர் மு கருணாநிதி. தொல்காப்பிய பூங்கா, இதுவும் ரொம்ப முக்கியமான நூல் தான் இவருடையது. உரை நூல், தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியிருக்காரு, உரை நூல் தொல்காப்பிய பூங்கா. குறளோவியம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழ்கண்ட எந்த நூலுக்கு உரை எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. திருக்குறள் குறளோவியம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பிய பூங்கா இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுமாறு அமைந்த புதுமையான நூல் தான் இந்த தொல்காப்பிய பூங்கா. 142 தொல்காப்பிய நூற்பாக்களை கொண்டு 100 தலைப்புகளில் எழுதியிருக்கிறாரு. நெல்லுக்குள்ளிருந்து அரிசி தலை காட்டுவது போல வெள்ளை விழிகள் இமைகளின் இடுக்குகளில் ஒளிகாட்டிய வண்ணம் இருந்தன.
என்று ஓமையாக கூறியவர் கலைஞர் கருணாநிதி. நிறைய ஓமைகளை இந்த தொல்காப்பிய பூங்காவில் பயன்படுத்தி இருக்கிறார். அதில் ஒன்று தான் இந்த நெல்லுக்குள்ளிலிருந்து அரிசி தலை காட்டுவது போல அப்படின்ற ஓமை. இது சொன்னது யாரு, இது எந்த நூலில் வருது அப்படி கூட கேட்கலாம். தொல்காப்பிய பூங்கா கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியது. வல்லினம் மெல்லினம் இடையினம் ஒன்றுபட்டு தமிழ் என்றே தகத்தகாய ஒளிபரப்படும் போது தமிழர்கள் பல கூறுகளாக பிளவுபட்டு பால்பட்டு கிடப்பது நியாயம்தானா என்ற ஓமையை கூறியிருக்கிறாரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். இதுவும் ஒரு ஓமையாக வச்சிருக்கிறாரு. ஸோ எழுத்துக்களின் ஒற்றுமையை கூற வந்த இடத்தில் தமிழர்கள் தமக்குள் பிளவுபட்டு இருப்பதை ஓமையாக கூறியவர் மு கருணாநிதி. ஸோ இங்கே எழுத்துக்கள்லாம் ஒன்றுபட்டு இருக்குது, தமிழர்கள் மட்டும் ஏன் பிளவுபட்டு இருக்கிறாங்க அப்படின்றது ஓமையாக சொல்லியிருக்கிறாரு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம் மெல்லினம் இடையினம் ஒன்றுபட்டு தமிழ். கவிதை கலைஞர் அடுத்தது நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. கவி அரங்களை தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகள் ஆயின என்று கூறியவர் கலைஞர் கருணாநிதி. கவியரங்குகளே தனக்கு இளைப்பாறும் இந்நிழல் சோலைகளாயின, அவர் இளைப்பாறக்கூடிய ஒரு இடமா இந்த கவியரங்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலைஞர் மு கருணாநிதி எழுதிய கவிதைகள் எத்தனை தொகுதியாக வெளிவந்துள்ளதுன்னு கேட்பாங்க. மொத்தம் 9 தொகுதிகளாக வெளிவந்திருக்குது. கலைஞர் கருணாநிதி எழுதிய வசன கவிதை நூல் புறநானூற்று தாய். புறநானூறு நமக்கு ஞாபகம் வரும். புறநானூற்று தாய் அப்படின்னு சொல்லி போட்டு கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய வசன கவிதை நூல். இந்த 8 சுவை பிட்டு தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை கொட்டித்தர பட்டு கொடி கொற்ற குடை முத்துச்சர சோழனூர் வருவீரே என்ற கருணாநிதி வரியில் குறிப்பிடும் நூல் சிலப்பதிகாரம். இது சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடக்கூடியது அந்த நூல். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 சுவை பிட்டு தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை. ஸோ சிலப்பதிகாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுமைக்கு முடிவு கண்டாயமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய் என்று அறிஞர் அண்ணாவினுடைய மறைவை குறித்து கருணாநிதியை குறிப்பிட்ட அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. அதில் ஒரு லைன் தான் இது. கொடுமைக்கு முடிவு கண்டாய் எமை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய் அப்படின்ற கவிதை எழுதியிருக்காரு அறிஞர் அண்ணாவை ஞாபகார்த்தமாக அவருடைய மறைவின் போது எழுதியது. கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுமானத்தில் மிகவும் ஆர்வம். சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தையும் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையும் அமைச்சார். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அரங்கத்தின் பெயர் குறள் மணி மாடம். அதுக்கு அந்த அரங்கத்துக்கு பேர் குறள் மணி மாடம்னே பேர் வச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு திருக்குறள் மேலேயும் திருவள்ளுவர் மேலேயும் பற்றாக இருந்தவர். அழிந்து போன சிலப்பதிகார நகரமான பூம்புகாரில் பூம்புகார் கலைக்கூடம் அப்படின்ற அந்த அரங்கை உருவாக்கியிருக்கிறார். பூம்புகாரில் கலைக்கூடம் இருக்குது இன்றைக்கும். அண்ணாவினுடைய 102வது பிறந்த நாளை முன்னிட்டு 2010வது வருஷம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் திறந்து வச்சார் சென்னையில், சென்னை கோட்டூர்புரத்தில். கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா காமராஜர் நினைவு மண்டபம் கட்டியிருக்கிறாரு. காமராஜர் நினைவு மண்டபம் அமைந்துள்ள இடம் கன்னியாகுமரி. செம்மொழி கலைஞர் முத்தமிழ் அறிஞர் என்று போற்றப்படுபவர் மு கருணாநிதி. முத்தமிழ் அறிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, மு கருணாநிதி. கல்வித்துறையை பள்ளி கல்வித்துறை என்றும் உயர்கல்வித்துறை என்றும் ரெண்டாக பிரித்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். கல்வித்துறைன்னு ஒன்றா இருந்ததை கல்வித்துறை பள்ளி கல்வித்துறை அப்படின்னு சொல்லி பிரித்தார். 2010ஆம் ஆண்டு உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தினார் கோயம்புத்தூரில். இது ரொம்ப முக்கியம். உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்ற இடம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, கோயம்புத்தூர். உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்பாங்க, 2010. கருணாநிதி எழுதிய செம்மொழியான தமிழ் மொழியாம் பாடலுக்கு இசையமைச்சர் AR Rahman.
ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைப்பில் செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்ற அந்த பாடல் அந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை ஒட்டி வெளிவந்தது. கலைஞர் மு. கருணாநிதி எந்த வயதில் காலமானார் அப்படின்னா 94 வயதில் காலமானார். அவர் 2018 ஜூலை 7ஆம் தேதி கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் காலமானார். 2018 ஜூலை 7. ஸோ டிஆர்பியை பொறுத்தவரையும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சம்பந்தமான கேள்வி ஏதாவது ஒன்று கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் படிச்சுக்கோங்க நல்லா. டெய்லி தமிழ் 1 மணி நேரம் அல்லது நம்ம வீடியோ ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். எஜுகேஷன் சைக்காலஜி 1 மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு 6 மணி நேரம், 7 மணி நேரம், 10 மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் பாடுங்க. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வெற்றி பெறலாம். ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் இந்த ஆண்டே போய் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும். சேலரி அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக கஷ்டப்பட்டால் மட்டும்தான் கிடைக்கும், ஃப்ரீயாக எதுவுமே கிடைக்காது. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.